அனைவருக்கும் இனிய வணக்கம். திருப்பூர் மாநகரத்தினுடைய மிகப்பெரிய பொழுதுபோக்கு இடமாக இருக்கக்கூடிய குளத்துப்புதூர் குளம் ஒரு காலத்தில் சிறு குட்டையாக இருந்தது. அந்த குளத்திற்கு தண்ணீர் வரக்கூட வழித்தடங்கள் இல்லாமல் இருந்த காலத்தில் நொய்யலாற்றின் குறுக்கே இருந்த சோழர் காலத்தினுடைய தடுப்பணை கண்டுபிடிக்கப்பட்டு அதுவும் சிதலமடைந்த இருந்த நிலையை மாற்றி அமைத்து அதையும் நல்ல ஒரு தடுப்பணையாக மாற்றி அங்கே தண்ணீர் தேக்க வைத்து அதிலிருந்து கிளை வாய்க்காலை ஏற்படுத்தி இந்த குளத்திற்கு கொண்டு வந்த நிகழ்ச்சி நடந்தது. அப்படிப்பட்ட நல்ல பணிகளை செய்ததனால முப்பது கிலோமீட்டர் தூரத்துக்கு இருக்கிற கிணறுகள், ஆழ்குழாய் கிணறுகள் அத்தனையும் இன்றைக்கு நல்ல நீர் வந்து நின்று, அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா கலர் கலர் தண்ணி வருது, உப்பு தண்ணி வருது, உபயோகம் இல்லாமல் இருந்தது பொதுமக்களுக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த குளத்தினுடைய தண்ணீர் அங்கே நிற்கிறதுனால மக்கள் பயன்படுறாங்க. திருப்பூர் பொதுமக்களுடைய சார்பில் ஏனைய அமைப்புகள் அனைத்தும் சேர்ந்து அந்த குளத்தை அகலப்படுத்தி தூர்வாரி இரண்டு தீவுகள் அமைக்கப்பட்டு இன்று பல்லாயிரக்கணக்கான பறவைகள் தங்கக்கூடிய இடமாக அது மாறியிருக்கிறது. மாநகராட்சி நிர்வாகம் அழகாக எடுத்து நடத்தி இந்த படகு சவாரி முதற்கொண்டு பொழுதுபோக்கு இடமாக மாற்றி இருக்கிறது. அந்த வெற்றி அமைப்பு இதற்கு காரணமாக இருந்தது என்பதை நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள பெருமைப்படுகிறேன். வனத்துக்குள் திருப்பூர் துவங்கி பத்தாண்டுகள் நிறைவடைந்த போது கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு லட்சம் மரங்கள் நட்டு வளர்த்து மிகப்பெரிய மரங்களாக்கிய சாதனையை படைத்துள்ளது. ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு மிக சிறப்பான முறையிலே விழா நடக்க இருக்கிறது. அந்த விழாவில் அனைவரும் கலந்து கொண்டு பெருமை சேர்க்க அன்புடன் அழைக்கிறேன். நன்றி, வணக்கம்.